Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் sevvai peyarchi பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய sevvai peyarchi மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த sevvai peyarchi குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த sevvai peyarchiயின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த sevvai peyarchiயின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும்.
இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது. எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் குரு பயிற்சி ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு அந்த குரு செவ்வாய் பயிற்சி. உங்களுக்கு கும்பராசி இல்லையா, கும்பத்துக்கு வந்து கும்பம், meenam, மேஷம், ரிஷபத்தில் வந்திருக்கு. 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல வந்திருக்கும் போது சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடங்கள். நல்ல விஷயந்தான் நடக்கும். உங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி கிடைக்கும். வீடு பிரச்சனை தீர்ந்துடும். நல்ல ஒரு அமைப்பான வீடு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதில் கட்டியிருப்பீங்க, ஒரு குரூப்பில் இருந்திருப்பீங்க, அவங்க மூலிமா வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அவங்களோட சேர்ந்து அவங்க கட்டும்போது நீங்கள் உங்களுக்கும் கட்டி கொடுத்துருவாங்க. அது மூலிமா நடக்கும். இதெல்லாமே இல்லைன்னா கூட அரசாங்கத்தால் வீடு கட்டி கொடுக்குறாங்களே, அந்த திட்டத்தில் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக வீடு கிடைக்கும். அது உண்டான அம்சமாக இருக்குது. வண்டி வாகனம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக மாறிடுவீங்க. அதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஒரு நேரத்தில் உடம்பு ஒரு நிலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரே சோர்ந்து சோர்ந்து படுத்துட்டு இருப்பீங்க. அதெல்லாமே வெட்டி விலகி வந்துடுவீங்க. தைரியமாக வெளியே போயிட்டு வருவீங்க. எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் உத்தியோகத்தில் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்க நல்லபடியாக உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்க போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு, இவர் நல்லா வல்சறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, கொஞ்சம் பாருங்கன்னு. ஏன்னு கேட்பாங்க. நான் கூட இருக்கேன், நான் பார்க்குறேன், அவர் கஸ்டமர், அவர் கேட்க மாட்டார் அப்படின்னு. அப்போ அது மூலியமாக உங்களுக்கு உதவி ஒத்தாசை கிடைக்கும். அது இல்லாமல் தொழில் உத்தியோகம் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை தான், நல்ல லாபகரமான போக்கு தான் கண்டிப்பாக நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் சனியோடைய ராசியாக இருந்தாலும் கூட கும்பத்துக்கு வந்து சனி பகவான் அவ்வளோ பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதனால் அந்த வகையில் உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணும்போது கோவிலில் நடக்கிற விசேஷங்களை கலந்துக்கலாம். அதில் வந்து இப்போ கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம் நடக்கிறது, ஒரு விசேஷங்கள், அது மாதிரிலாம் நடந்துட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதில் வந்து கலந்துக்கலாம். உழவார பணின்னு சொல்லுவாங்க. கோவிலில் உழவார பணி வேலை செய்கிறது, நம்ம பணம் இல்லாமல் செய்கிறதா தான். நம்ம உழைத்த உழைப்பு சுத்தம் பண்ணுறது, உள்ள பூஜை சாமான்லாம் தொலைக்கி வைக்கிறது, அது இல்லாமல் ஒட்டடை அடிக்கிறது, வெள்ளை அடிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணலாம். இதுதான் உழவார பணின்னு சொல்லப்படுது. அந்த உழவார பணியில் கலந்துக்கலாம். நீங்கள் வசதி வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருந்தால் அதில் நீங்கள் உங்களுடைய பங்கை கொடுத்து அதாவது அந்த கோவிலுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். கோவிலை சுத்தப்படுத்தினா வீடும் சுத்தமாகும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்குள்ள கர்மாக்கள் குறையும். இது வந்து முக்கியமான விஷயம். கர்மா குறையறதுக்கு இது ஒரு பங்கான விஷயம். இது சூட்சுமமான பரிகாரம். கோவிலில் போய் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கர்மா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்தில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் இடத்தை பார்க்கறனால விட்டு போன உறவுலாம் வந்து மீண்டும் சேருவாங்க. விலகி போயிருப்பாங்க உறவுகள்லாம், அவங்களாம் விலகி வந்து விரும்பி வந்து சேருவாங்க. உங்களை மேலே உள்ள தப்பான புரிஞ்சிருப்பாங்க. இப்போ வந்து பரவாயில்ல, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்துப்பாங்க. இது மாதிரிலாம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி வந்து கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அதுக்குண்டான காலகட்டமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் தொழில் வியாபாரம் நல்லா சிறந்து வழங்க போகுது. எல்லா வகையிலும் லாபங்களும் ஏற்பட போகுது. பெரியவங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் பெரிய மனுஷன் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலிமா அவங்க பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் ஊர் விட்டு ஊர் மாறுறதுக்கும் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது இருக்கும், அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ வேலையில் இருப்பீங்க, ஒரு குரூப்பாக இருப்பாங்க, ஒரு இந்த மாதிரி இது போங்க, உங்களுக்கு வந்து இந்த இது வச்சுருக்கோம், இந்த இதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்க, வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்வாங்க. அது மாதிரிலாம் நிறைய இடத்துல கம்பெனியில் நடக்குது, வேலை செய்கிற இடத்துல நடக்குது. அது மாதிரிலாம் கடைசியில் கிடச்சி நீங்கள் பரிசு பாராட்டு பெற்று அது மூலிமா நல்ல லாபங்கள் வரும். அப்போ பிரபலமாக ஆகிடுவீங்க. அப்போ மேலிடத்துக்கு தெரியும் போது உங்கள் மேலே ஒரு கண் இருக்கும். அது உங்கள் மூலிமா அவங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு தடவை ஒரு மனிதன் பிரபலம் ஆகிட்டானா அவனை பற்றி தான் பார்ப்பாங்க எல்லாம், அவனை பற்றி தான் கேட்பாங்க, அவனை பற்றி தான் பேசுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போது அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்போது இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்கு அதுவும் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கனால செவ்வாய்க்கிழமை சிவனுடைய வழிபாடும், வியாழக்கிழமை முருகர் வழிபாடும் வச்சுக்கணும். இது மாதிரி பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அம்மன் வழிபாடும் பண்ணலாம். சிவன் சக்தி செவ்வாய்க்கிழமை வச்சுக்கணும். வியாழக்கிழமையில் குருவோட வழிபாடு, முருகர் வழிபாடு இப்படி பண்ணிட்டு வாங்க. இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த சனீஸ்வருடைய அம்சமாக விளங்கக்கூடிய சனீஸ்வரன் தானே சொல்கிறது. சனீஸ்வரன்னா ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வரனுக்கு வந்து சனிக்கிழமையில் தீபம் போட்டு வழிபட்டுவாங்க. அப்போது நல்லபடியாக நடக்கும். குருவாயத்து வியாழக்கிழமையில் விரதம் இருந்து குருவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தான் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் முன்னுக்கு வச்சு பண்ணுவாங்க. அது வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போது அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ப்ராப்ளம் ஆடுவீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களாக தான் இருப்பீங்க. அப்போ அது மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியெல்லாம் நடக்க போகுது உங்களுக்கு. தான தர்மங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு அடிக்கடி நோயப்பட்டிருக்கவங்களுக்கு யாருமே பார்க்காம இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஏழை எளியவங்களுக்கு, ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டு வரணும். அவங்களுக்கு தேவையான இடம் கொடுக்கலாம், அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்களே போய் சேர்க்கலாம் உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி. அது மாதிரி உணவு கொடுக்கலாம். இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு இடத்துல அவங்க இருக்கிற இருந்தாக்கா அங்கே கொண்டு போய் அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். ஒரு தத்து எடுத்துக்கிற மாதிரி தான். அது மாதிரி தத்து எடுத்துனாங்கன்னா அவங்களுக்கு அப்பப்போ போய் உதவி பண்ணுறது தான். அது மாதிரி பண்ணாக்கா ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான தர்மங்கள் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அந்த இறை வழிபாடு, பரிகாரங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த sevvai peyarchi குருவோடு சேர்ந்திருக்கனால யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.